எப்போதும் சிரித்த முகத்துடன் வலம் வரும் மீனா ஒரு ஜாலியான டைப். கணவர் மீது அதீத காதல். எனது வாழ்க்கையில் வானவில் போல் வந்தீர்கள், ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் கலர்ஃபுல் ஆக்கிவிட்டீர்கள் என தனது கணவரை பற்றி மீனா குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டு பேரை நான் எப்பவும் மிஸ் பண்ணுகிறேன். ஒன்று அப்பா, இன்னொன்று கணவர். இப்போதும் எங்களுடன் இருக்கிறார்கள். கணவனின் வாழ்க்கைக்குள் வந்த பிறகுதான் நான் பல விடயங்களை கற்றுக்கொண்டேன். எப்போதும் உனது அம்மா சார்ந்து இருக்கக்கூடாது என்றும் தைரியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். ஷூட்டிங்குக்கு கூட தனியா போ என்று சொல்லுவார். எனக்கு ஒரு பெரிய தைரியத்தை அவர்தான் தந்தார். அவர் எனது வாழ்க்கைக்குள் வந்த பிறகுதான் நான் வெளி உலகம் பற்றியே அறிந்து கொண்டேன். இப்படி தனது கணவன் மீது அதீத பாசமும் பற்றும் கொண்டவர் மீனா. திருமணம் முடிந்து திருப்பதி சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு சென்னையில் இவர்களது திருமண வரவேற்பு நடைபெற்றது. கமல், விஜய் உட்பட பல தென்னிந்திய திரைப்பட பிரபலங்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். நயனிகா என்ற மகள் உள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரி ஒன்றில் பிறந்தவர். ஐந்து வயதில் குழந்தை நட்சத்திரமாக தாயை போல் விஜய் நடித்த தெறி திரைப்படத்தில் நடித்தார். இந்த ஒரு படத்திலேயே தனது துரு துரு கியூட் நடிப்பால் அனைவரையும் கவர்ந்து விட்டார் நயனிகா.